நமசிவாய. சென்னை யாத்ரா நிறுவனத்தின் அன்பு வாடிக்கையாளர்களுக்கு எமது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு நமது நிறுவனத்தின் சார்பில் நடத்தப்பட்ட நவஜோதிர்லிங்க யாத்திரை, முக்திநாத் யாத்திரை, அமர்நாத் யாத்திரை, சார்தாம் யாத்திரை என முக்கியமான பல்வேறு யாத்திரைகளில் பங்கு கொண்டு சிறப்பித்த தங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நமது யாத்ரீகர்களின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் ஒரு புதிய யாத்திரையை இப்பொழுது உங்களுக்கு அறிமுகம் செய்கிறோம். புவனேஸ்வர், அதாவது ஒரிசா மாநிலத்தின் தலைநகர் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள லிங்கராஜா திருக்கோயில், அதற்கு அடுத்தபடியாக அமைந்துள்ள பூரி ஜெகநாதர். உங்களுக்கு பூரி ஜெகநாதர் என்றாலே அதனுடைய ரத யாத்திரை தான் நினைவுக்கு வரும். மிகவும் சிறப்பாக பல லட்சம் மக்கள் அந்த யாத்திரையில் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள். இந்த காணொலியில் அதை நீங்கள் கண்டு ரசிக்கலாம். அதைத் தொடர்ந்து சூரியனார் கோயில், 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான வைத்தியநாத் பாபா திருக்கோயில் மற்றும் வங்காள தேசத்தின் தலைநகரில் அமைந்துள்ள ஹவுரா பிரிட்ஜ், kali திருக்கோயில். அதாவது kali கோயில் நம்முடைய ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு நேரடியாக காட்சி கொண்டு அவருக்கு பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்த உறுதுணையாக இருந்து அருளாட்சி செய்து வரக்கூடிய kali திருக்கோயில் மற்றும் பேலூர் மடம் ஆகிய பல்வேறு இடங்களை நாம் தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த யாத்திரை அமைக்கப்பட்டுள்ளது. வாய்ப்புள்ள அடியார்கள் கண்டிப்பாக அவசியம் இந்த யாத்திரையில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பூரி ஜெகநாதர் திருக்கோயில் பற்றிய ஒரு சில விஷயங்களை தங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். பூரி ஜெகநாதர் கோயிலானது கிழக்கு கடற்கரையில் ஒடிசா மாநிலத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற வைணவத்தலமாகும். அதாவது வைணவத்தலம் என்றால் பெருமாள் கோயில். இந்த திருக்கோயிலானது ஜெகநாதர், பலபத்திரர் மற்றும் சுபத்திரைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாகும். முகம் மற்றும் கைகள் மட்டுமே காணும் வகையில் அமைந்துள்ள இக்கோயிலின் மூலவர்களான ஜெகநாதர், பலபத்திரர் மற்றும் சுபத்திரையின் திருமேனிகள் மரத்தால் ஆனவை. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இம்மூல திருமேனிகள் உரிய சடங்குகளுடன் புதிய மரத்தால் செதுக்கி அமைக்கப்படும். இக்கோயிலின் மூலவர்களான ஜெகநாதர், பலபத்திரர், சுபத்திரை தனித்தனியாக 3 தேர்களில் ஏறி ஊர்வலம் வரும் நிகழ்வான ரத யாத்திரை திருவிழா ஆண்டிற்கு ஒரு முறை ஆடி பௌர்ணமி துவங்கி 9 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த யாத்திரை தொடர்பான பயண விவரங்களை இப்போது காணலாம்.
பயணம் புறப்படும் நாள் 25/11/2024 திங்கட்கிழமை. பயண விவரங்களை தற்சமயம் பார்க்கலாம். முதல் நாள் திங்கட்கிழமை எல்லாம் வல்ல அண்ணாமலையார் திருவருள் துணையுடன் மிகவும் பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாதர் மற்றும் அதனை சுற்றியுள்ள புகழ்பெற்ற இடங்களை தரிசனம் செய்வதற்கான யாத்திரை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படுதல். அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரிசா மாநில தலைநகரான புவனேஸ்வர் சென்றடைதல். சற்று ஓய்வுக்கு பின்னர் புவனேஸ்வரில் அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த லிங்கராஜா திருக்கோயில் சென்று தரிசனம் நிறைவு செய்தல். இரவு தங்குதல். அதற்கு அடுத்த நாள் புதன்கிழமை காலை உணவுக்கு பின்னர் கோனார் சூரியனார் கோயில் சென்று தரிசனம் செய்தல். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு ரத யாத்திரைக்கு புகழ்பெற்ற பூரி மாநகர் சென்றடைதல். சற்று ஓய்வுக்கு பின்னர் பூரி ஜெகநாதர் திருக்கோயில் சென்று தரிசனம் நிறைவு செய்தல். பின்னர் பூரியில் உள்ள மற்ற இடங்களை தரிசனம் செய்தல். இரவு தங்குதல். அதற்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை காலை உணவுக்கு பின்னர் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ள பாபா வைத்தியநாத திருக்கோயில் ரயில் மூலம் புறப்படுதல். ரயில் பயணத்தின் போது சற்று நமது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலை பாபா வைத்தியநாத் திருக்கோயில் அருகில் அமைந்துள்ள ஜெசிதி ரயில் நிலையம் சென்றடைதல். அங்கிருந்து சிறிய வாகனம் மூலமாக 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான பாபா வைத்தியநாத் திருக்கோயில் சென்றடைதல். சற்று ஓய்வுக்கு பின்னர் பாபா வைத்தியநாதர் தரிசனம் நிறைவு செய்தல். அந்த நாள் முழுவதும் ஓய்வெடுத்தல். அதற்கு அடுத்த நாள் காலை ரயில் மூலமாக மேற்கு வங்காள மாநிலம் kolkata நோக்கி பயணம் புறப்படுதல். பிற்பகல் kolkata சென்றடைதல். சற்று ஓய்வுக்கு பின்னர் கொல்கத்தாவில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற காளிகாட் என்று அழைக்கப்படுகின்ற ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு தரிசனம் கொடுத்த மிகவும் சக்தி வாய்ந்த காளியம்மனை தரிசனம் செய்தல். பின்னர் கொல்கத்தாவில் உள்ள ஹவுரா பிரிட்ஜ் மற்றும் உள்ள இடங்களை சுற்றி பார்த்தல். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் பர்ச்சேஸ் செய்தல். கல்கத்தாவில் அமைந்துள்ள மற்ற இடங்களை சுற்றி பார்த்தல். மாலை சென்னை புறப்படுதல். நிபந்தனைகள்: இறை சிந்தனை, இறை பக்தி உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மூன்றாம் வகுப்பு ஏசி ரயில் கட்டணம், இரண்டு இரண்டு இருக்கைகள் கொண்ட புஷ்பேக் ஏசி பேருந்து, சூழ்நிலைக்கு ஏற்ப 2 முதல் 4 நபர்கள் ஒன்றாக தங்குவதற்கு ஏற்றாற்போல தங்குவதற்கு ரூம் வசதி, தங்கும் இடங்களில் தென்னிந்திய சைவ உணவு உட்பட பயண கட்டணம் ரூபாய் 16,900 மட்டும். மேலும் விவரம் பெற தொடர்பு கொள்ளவும். நன்றி. நமசிவாய.